அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நேற்று வந்து முதியோர் தினம், சிறுவர் தினம் மாதிரி முதியோர் தினம். அப்போ அந்த முதியோர்களுக்கு வார வருத்தங்கள் இருக்கு தானே, அதை பற்றி கொஞ்சம் நாங்கள் பார்ப்போம். ஏன்னா கூட பேர் வந்து வயசானாக்கள், ஆண்களும் தான் பெண்களும் தான், சில குறிப்பிட்ட வருத்தத்துக்கு அடிக்கடி மருந்து எடுக்க வராங்க. இந்த சீனி, பிரஷர், கொலஸ்ட்ராலுங்கிற அது வேறு. அதை தவிர சில காமன் பிரச்சனைகளுக்கு ஒன்று வந்து கண் பிரச்சனை. சரி, கண் பார்வை மங்குறது. அது இப்போ பாருங்க, எல்லாருக்கும் ஆப்ரேஷன் தான் நடக்குது. நானூறு ஐநூறு பேருக்கு சம்பந்த ஹாஸ்பிட்டல் நடக்குது, கல்முனை அங்கே நோத்தில் நடக்குது, காத்தாங்குடிய என்ன பாகிஸ்தான் டாக்டர்ஸ் வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு செய்கிறாங்க. ஆனால் இன்னும் முடியுது இல்லை, இன்னும் லிஸ்ட் இருக்கு. இப்போ கண் ஆப்ரேஷன் நாம் சொல்லிச்சேன்னா படையெடுத்து வருது, கொத்தியிலிருந்து பெரிய ஒரு படை வருது. அப்போ கண் ப்ராப்ளம் கடும் கூட. அது வயசு போகக்குள்ள ஆக்களுக்கு வந்து வார வருதுன்னா அந்த கண்ணில் வார பில்ல லென்ஸ் தானே முன்னுக்கு, அதில் வெள்ளை படிக்கிறது. அப்போ அது ஒரு ப்ராப்ளம். அப்போ நாங்கள் வந்து அதில் பிரதானமான காரணம் வந்து சுகரால வெள்ளை வாரதான் கூட, சுகர் வந்து சரியானே. அப்போ அந்த சீனி வருத்தத்தை கட்டுப்படுத்தாட்டி அது வரலாம். மற்றது வந்து வயசோட வாழுது, வயசு போகக்குள்ள அந்த லென்ஸில் உள்ளுக்கு இருக்கிற அந்த பாயம் வந்து அந்த திரவம் வந்து கனமாகி வெள்ளையாகி வேறு வடிவத்துக்கு மாறுறது, அது ஒரு ப்ராப்ளம். அது வந்து உங்களுக்கு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும். பார்வை வந்து அந்த புகைக்குள்ளால பார்க்குற மாதிரி மங்கல் மாதிரி அப்படி இருந்தால் ஏர்லியா அதை நாங்கள் காட்டணும். சரி, நம்மள பக்கத்தில் வந்து இப்போ ஏஎம்ஹெச் ஹாஸ்பிட்டலில் காட்டலாம். எங்களோட ஹாஸ்பிட்டல்லையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நடக்குது. இல்லை, அப்போ ஏதாவது மங்கல் இருந்தால் ஒரு வெள்ளிக்கிழமை நாங்கள் கண்ணை செக் பண்ணி பார்த்து என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய பக்கத்து ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். சரியா, அது ஒரு ப்ராப்ளம். மற்றது வந்து கூட பேருக்கு வயசு அந்த வயசு போகக்குள்ள வாரது பெண்களை பொறுத்தவரையில இந்த மூட்டு வருத்தம், முழங்கால் மூட்டு சில்லு தேஞ்சி கூட நேரம் நிற்கலா, என்ன கீழே இருந்தா எலும்பேறாது, கதிரையிலிருந்து எலும்பு நடக்கிற கஷ்டம், படி ஏற கஷ்டம். அப்போ அந்த மூட்டு சில்லு தேய்கிறது, அது பெண்கள் அதிகமாக இருக்கு. ஆண்களை வந்து இடுப்பு வருத்தம், சரியானே, இடுப்பு கால் திமுக்கிறது. இப்போ கூடுதலாக வந்து குப்புற வரத்தாட்டி பேர பிள்ளைகளை இடுப்புல தூக்கி வச்சுட்டு தூங்குவாங்க இரவையில. அப்படி படுத்தா கொஞ்சம் கால் கடுப்புல நல்லா இருக்குன்னு சொல்லி அது என்ன முள்ளந்தாண்டு வளையிற, ஏன்னா குனிஞ்ச வேலைகளை செய்ய செய்ய முதுகு எலும்பு வந்து வளையுது. வளைஞ்சிச்சுன்னா அந்த காலுக்கு வர நரம்பு வந்து அந்த முள்ளந்தாண்டுக்குள்ள நசிப்பட்டு அப்படியே பொறுத்த உடனே கால் விரைக்கிறது, தொடக்கி பின்னால் அப்படியே கருத்து வந்து கால் விரைச்சி போகும். இந்த பிரச்சனை வந்து ஆண்களுக்கு கூட இருக்கு, சில பெண்களுக்கும் இருக்கு. இப்போ அதுகள் அது ஒரு ப்ராப்ளம். நம்ம இதெல்லாம் எப்படி அதுல இருந்து விடுபடுறதை பார்ப்போம். மற்றது வந்து பெண்களுக்கு கூட நேரம் கிச்சன்ல நிற்கிறது, அதால அந்த முழங்காலும் அது குதிவாதம், இது ரெண்டும் வந்து வயசு போக போல வரும். ஏன்னா வெயிட் ஒன்று பாரம், மற்றது தொடர்ச்சியா நிற்கிறது. இப்போ காலையில ஸ்டார்ட் பண்ணினா தொடர்ச்சியா நின்று கொண்டிருக்கிறது, அதால வார ப்ராப்ளம். மற்றது நம்மளோட ஹாஸ்பிட்டலுக்கு அடிக்கடி மருந்து எடுக்க வாரது மலச்சிக்கல். வயசானாக்கள் வந்து கூட பேருக்கு வந்து அந்த டாய்லெட் போகிறதுக்குரிய பானி கேட்டு வருவாங்க. அல்லது அந்த மஞ்சள் குளிசை ரெண்டு அல்லது மூணு போட்டால் தான் எனக்கு டாய்லெட் போகிற லேசாக இருக்கும். அது ஒரு பெரிய ப்ராப்ளம். சரியானே? அப்போ அது வந்து அதால அதை வந்து சரியா நீங்க வந்து அதை கட்டுப்படுத்தலைன்னு சொல்லிச்சேன்னா அதால வார வருத்தம் என்ன, பைல்ஸ் வருத்தம், மூலவியாதி ரத்தம் போறது, டாய்லெட் போனது பிறகு மலை வாய் ஓரத்துல பத்துறது, இது ஒரு ப்ராப்ளம் வந்து வயசு போகக்குள்ள வார பெரிய ப்ராப்ளம். மற்றது வந்து வயசு போக்குள்ள வர அடுத்த பிரச்சனை வந்து மன அழுத்தம். இரவையில நித்திர வாரல, வயசானாக்களுக்கு இது காமன் ப்ராப்ளம். தூக்கத்துக்கு குளிச்சு கேட்பாங்க. இதானே மன அழுத்தம் பொதுவாக இருக்கு. என்னன்னு சொல்லிச்சுன்னா இப்போ பிள்ளை எல்லாம் மாதிரி பண்ணி நம்மளை விட்டு கலைஞ்சு கலைஞ்சு போகக்குள்ள, அல்லது நம்மட கணவன் மகத்தாகிற டைம்ல அல்லது மனைவி மகத்தாகிற டைம்ல ஒரு ஆள் தனியாக ஆகக்குள்ள, இப்படியான இதுகள் வரக்குள்ள என்ன செய்யுந்தா அவங்களுக்கு தூக்கம் இல்லாத தன்மை ஒன்று வந்து அதனால வந்து பல வருத்தங்கள் வரும். தூக்கம் இல்லாம போனா ஒன்றுலேயும் இன்ட்ரெஸ்ட் வராது. சரியானே? எழும்பு காலையில் எழும்புறதுக்கு சோர்வு வரைக்கும், எழும்பினாலும் பகலைக்கெல்லாம் தூங்கணும் போல இருக்கும். சரியானே? ஒரு வேலை செய்யறதுக்கு எல்லாம் ஆர்வம் இல்லாமல் இருக்கும், அதை மகிழ்ச்சியை இழந்துருவாங்க. அது அடுத்து வயசு போக்குள்ள வர காமன் ப்ராப்ளம். சரியானே? அப்ப நாங்க இப்ப இந்த பிரச்சனைகள் வந்து கட்டாயம் வந்து லேசா குணமாக்கக்கூடிய பிரச்சனை தான் இதெல்லாம். என்ன மற்ற இன்னொரு பிரச்சனை இருக்கு, ஆண்களுக்கு வாருது வயசு போகல அந்த யூரின் போறதுல பிளாக் வாருது, யூரின் போற பிளாக் வாருது. கூட பிறகு வயர் போடுவாங்க அல்லது ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது என்னன்னு சொன்னா சலப்பாய்க்கு கீழே ஒரு சுரப்பி ஒன்று இருக்கு, புரோஸ்டேட்னு சொல்லி ஒரு சுரப்பி இருக்கு. அது வந்து ஆண்களுக்கு தான் இருக்கு அந்த சுரப்பி. அப்ப அது வந்து வயசு போகக்குள்ள அந்த சுரப்பி வந்து வீங்கும். வீங்குற டைம்ல யூரின் வார வலி வந்து ஒடுங்கும். ஒடுங்கிற உடனே யூரின் நல்லா போகணும் போல ஒரு ஃபீலிங் வரும், சலம் நிறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். பாத்ரூமுக்கு போனா கடும் மெல்லிசா தான் யூரின் போகும், நல்லா அடிச்சு போகாது. அப்ப அதனால என்ன செய்வாங்கன்னா மிச்ச நேரம் பாத்ரூம் போய் கூட நேரம் இருப்பாங்க. போனால் வரல மிச்ச நேரம், ஏன்னா அந்த சுலுவா போறதால அவர் கூட நேரம் முக்கித்தான் அது யூரின் போகும். சரியானே? அப்ப போயிட்டு வந்ததுக்கு பிறகும் கூட அந்த ஃபுல்லா போறல, அரைவாசி மிச்சம் இருக்கும். சரியானே? யூரின் பாஸ் பண்ணதுக்கு பிறகு மிச்சம் இருக்கும். அப்ப இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நடக்கும், அந்த அரைவாசி இருக்கிற படியால கொஞ்சம் நிறைய அடுத்த ஃபீலிங் வந்துடும் யூரின் போறது. அப்ப சொல்லுவாங்க வந்து அடிக்கடி பாத்ரூம் போகணும் போல இருக்கு, சுகரை செக் பண்ணா சீனியும் இல்லை, அப்ப அடிக்கடி யூரின் போகணும் போல இருக்கு, மெதுவா போகுது. சிலாக்களுக்கு வந்து அவசரமா போகணும், ஏன்னா பிளடர் வந்து சலப்பாய் ஃபுல்லா நிறைஞ்சிரும் கெதியா, ஏன்னா அரைவாசி இருக்கக்கூடாதானே நிறைஞ்சது, அப்ப விரைவா நிறைஞ்சிரும். அப்ப கொஞ்சம் அவங்களுக்கு வேகமா போவாங்க. இப்ப இந்த ப்ராப்ளம் வந்து வயசு போகக்குள்ள வார ஆண்களுக்கு வர ப்ராப்ளம். அப்ப இதுகள் வந்து ஆரம்ப கட்டங்கள்ல இதுகளை வந்து இப்ப சிலாக்கள் வந்து நம்ம வயசு போகக்குள்ள நம்மளுக்கு எல்லாம் ஸ்லோ தானே போட்டு சிலாக்கள் நினைக்கிறேன்னா அந்த வருத்தத்தை யூரின் போற வருத்தத்தை ஆரம்ப கட்டத்துல டாக்டர்கிட்ட வரல. அவங்க நினைக்கிறேன்னா இப்ப நம்ம வயசு வைத்து நம்ம நடக்கிறது ஸ்லோ தான், இப்ப யூரின் போறது ஸ்லோவா தான் இருக்கு ஒரு வச்சிருப்பாங்க. வச்சிருந்து நல்லா வயிற்றுல ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு யூரின் சேர்ந்து பிளாக் ஆகி வருவாங்க. சில டைம்ல நடிச்சாம வருவாங்க, வயிறு வீங்கிருக்கு, யூரின் போகுது இல்லை. அப்ப அந்த டைம்ல வந்து நாங்க யூரின் பட்டையை போட்டோம்னு சொல்லி சொன்னா அந்த பேக் ரெண்டு பேக் நிறைய ரெண்டு லிட்டர் யூரின் சில பைப்ல இருந்து அது என்ன படிப்படியா படிப்படியா சேர்ந்து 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 அந்த அரியஸ் எல்லாம் சேர்ந்து வாரது தானே. அப்ப இது வந்து நம்மளுக்கு அந்த அந்த தெளிவு இல்லாதால வச்சிருந்து வாருது. சரிதானே? அது காமன் ப்ராப்ளம். அதுக்கு இப்ப நம்ம ஏரியாக்கள்ல அதுக்குரிய ஆப்ரேஷன்ல நடக்குது, மட்டக்களப்புல நடக்குது, ஆஹ் அம்பாறையில நடக்குது, அடுத்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நடக்குது. அந்த வலியை வந்து ஒரு ட்ரில் மாதிரி மெஷினால அந்த யூரின் போற அந்த ப்ரோஸ்டேட் அந்த சுரப்பிற உள்பக்கத்தை கொஞ்சம் துருவுற மாதிரி ரில் பண்ற மாதிரி ரில்லால துளைக்கிற மாதிரி துளைச்சி அந்த தூளை வெளியே கழுவி எடுப்பாங்க. அந்த வலியை பெருசாக்கி விடுறோம். சரி, முந்தி தான் அந்த சுரப்பியை வெட்டி எடுக்கிறது வந்த சிகிச்சைக்கு. அப்ப இதுகளை வந்து ஆரம்ப கட்டத்தை கண்டுபிடிச்சா டெப்லெட் மூலமாகவும் கொஞ்சம் அந்த வீக்கத்தை வத்த வைக்கலாம். கடுமையா பெருசுச்சுன்னா ஆபரேஷன் செய்ய வேண்டியது. சரி, அது யூரின்ல வருது. இப்படி இந்த வருத்தங்களை வந்து ஆரம்ப கட்டத்துல நாங்க கண்டுபிடிக்கணும். இப்ப மலச்சிக்கலால வந்து தொடர்ச்சியா போய் பாத்ரூம்ல போயிட்டு இருந்து என்ன செய்வாங்க, மலச்சிக்கல் இருக்கிறார்கள், கூட நேரம் முக்கித்தான் டாய்லெட் போவாங்க. அதால வந்து ஹேர்னியாவும் பாரு, ஹேர்னியா இந்த அறையில இரும கொலை அப்படியே வீக்கம் பாருது, ஹேர்னியான்னு சொல்லுவோம், குடல் இறக்கம். அப்ப அது கூட நேரம் நாங்க எந்த நேரமும் முக்கி முக்கி டாய்லெட் போகக்குள்ள சரியானே, அதே மாதிரி தொடர்ச்சியா இருமல் இருக்கிறார்களுக்கெல்லாம் இந்த ஹேர்னியா வழியே வாருது. ஆகவே அந்த மலச்சிக்கலுக்கும் அதே மாதிரி தான் நாங்க எங்களோட உணவுல வந்து அதிக அளவு மரக்கறிகளை சாப்பிடணும். அது வயசு போனார்கள் வீட்டுக்குள்ளேயே கூட இருப்பாங்க, பெருசா அசைவு குறைய. அப்ப என்ன என்ன நடக்கும்னா அவங்களுக்கு தாகம் பாரல, உள்ளுக்கு இருக்கிறதால தண்ணி தாகம் குறைய. அப்ப என்ன செய்வோம், நாம தண்ணி குடிக்கிற அளவு மிச்சம் குறைய. இப்ப யாராவது நாம மூணு லிட்டர் ரெண்டு லிட்டர் தண்ணி குடிக்கமா, இந்த ஹீட்டுக்கு நாம கூட தண்ணி குடிக்கணும். நாம சாப்பிட்டு போட்டு குடிக்கிறது தான் என்ன, ஏதாவது சாப்பிட்டா தண்ணியை குடிப்போம். பிறகு தாகம் வந்து குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு தாகம் பாற வேலைகளும் இல்லை. அதனால வந்து மலம் வந்து காஞ்சி போகும். அதே மாதிரி எங்களோட உணவுலையும் வந்து மரக்கறிகள், தானியங்கள், இந்த நார்ச்சத்து உள்ள உணவு எல்லாம் மிச்சம் குறைய. இங்க எடுத்தோம்னா மெயினான காரி மட்டும் தான் இருக்கும். என்ன சோறும் மீனும் இறைச்சியும் சோறும் அல்லது கோழியும் சோறும் டிரெக்டான சாப்பாடு மட்டும். அப்ப மரக்கறிகள், நாறு, தும்பு, சக்கரை இருக்கிற உணவுகள் நாங்கள் சாப்பிட்ற குறைய. அதனால வந்து மலச்சிக்கல் இப்போ காமன் ப்ராப்ளம். அது நான் சொன்னேன். அப்ப வயசு போகக்குள்ள நாங்க அதையும் பேலன்ஸ் பண்ணணும். தண்ணீர் அளவு கூட்டணும், பழங்கள் அதிகமாக சாப்பிடணும், மரக்கறி உணவுகள் அதிகமாக சாப்பிடணும். ஏன்னு சொல்லிச்சுன்னா வயசு போனது போதும் நாம இன்னமும் வளர்றதுக்கு இல்லையே, எல்லாம் வளர்ந்து முடிஞ்சு என்ன கண் காது மூக்கு கை கால் எல்லாம் இதுக்கு பிறகு வளரலையே. நாம இயங்குறதுக்குரிய உணவு தான் சாப்பிடணும். நம்மளோட உடம்பு இயக்கத்துக்குரிய உணவு, அதே மாதிரி எங்களுக்கு ஆரோக்கியத்துக்குரிய உணவு. அப்ப அதுல வந்து எங்களோட நாங்க முந்தி வச்சு இந்த உணவு தட்டு அதுல வந்து உங்களுக்கு தெரியும், அரைவாசிக்கு மேல நாங்க அதிக அளவு தானியங்களையும் அவரை அவரை வகைகள், போஞ்சி, அவரை அதுல எல்லாம் வந்து நார்ச்சத்து கூட, வெண்டிக்காய், இந்த உணவுகளை டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு மாறி மாறி எடுக்கணும். ஒரு நாளைக்கு பயத்தங்காய்க்கணும், ஒரு நாளைக்கு அவரைக்காகணும், ஒரு நாளைக்கு வெண்டிக்காய் ஆக்கணும். என்ன கீரை, கீரை தண்டு, அதுல தும்பெல்லாம் வந்து சப்பி சாப்பிடணும். இல்லை எப்படி அந்த ஏதாவது ஒரு நார்ச்சத்து உள்ள உணவுகளை எங்களோட உணவுல டெய்லி சேர்த்துக்கொள்ளணும். சேர்த்து மலச்சிக்கலை நாங்க தடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி தான் நான் சொன்ன இந்த முழங்கால் வருத்தம், இடுப்பு வருத்தம். இதுல என்ன பிரச்சனைடா, கூட பேர் வந்து வயசானாகெல்லாம் கொஞ்சம் ராகத்தை அரிக்கும் கூட கீழே தூங்குற, மெட்ரஸை தூக்கி கீழே போட்டு கட்டில தூங்குறல கூட பேர். கட்டில சூடுன்னு சொல்லுவாங்க கேட்டா, சூடா இருக்கு. அப்ப நிலத்துல படுக்கிறது, நிலத்துல தூங்குறதால இடுப்பு வருத்தமும் வரும், உங்களுக்கு முழங்கால் வருத்தமும் வரும். ஏன்னு சொல்லுங்க, நிலத்துல தூங்கி எழும்புற எப்படி, காலை குத்தி என்ன இடுப்பை சவட்டி, அப்ப இந்த இடுப்பு நிலத்துல. இப்ப கட்டில தூங்கி எழும்பக்குள்ள பாருங்க, லேசா எழும்புறான். கட்டில தூங்கினீங்களா சைடு கழிஞ்சு காலை தொங்க விட்டு நீங்க லேசா எழும்பலாம், இடுப்புக்கும் அசைவு குறைய, முழங்கால் சில்லுக்கும் அசைவு குறைய. அப்ப தொடர்ச்சியா கீழே தூங்குறார்கள் எல்லாருக்கும் இந்த முழங்கால் வருத்தமும் இந்த இடுப்பு வருத்தமும் கூடும். ஆகவே தயவு செய்து கீழே தூங்காதங்க. சும்மா இருந்தா போல எங்க ட்ரிப் போனீங்க ஒரு நாள் தூங்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்க நிலத்துல தூங்கி எழும்பினீங்கடா, நான் சொல்றேன் மெட்ரஸை போட்டு தூங்கினாலும் தான் நான் சொல்றேன், மெட்ரஸை போட்டு தூங்கினாலும் எழும்புற கஷ்டம். ஆகவே வயசு போற டைம்ல பலகை கட்டில தூங்கணும், மெத்தையை போட்டு தூங்குங்க. பலகை கட்டில, பலகை கட்டில சும்மா தூங்க வேணாம், தூங்கினா முதுகு நோவும். சரியா? என்ன நம்ம முதுகுல இருக்கிற வளைவுக்கு ஏற்ற மாதிரி மெட்ரஸில் தூங்கினா தான் அந்த மெட்ரஸ் உங்களுக்கு வளைவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். நீங்க ஃபிளட்டா படுத்தீங்கன்னா பலகை கட்டில் நடக்கும். முதுகுல வளைவு இருக்கு தான், இந்த இடுப்புல இருக்கு, கழுத்துலையும் வளைவு இருக்கு. அந்த வளைவுகள் வந்து நேராக பார்க்கும், நேராக போகல இடுப்பு வருத்தம் கூடும். சரியா? அப்ப கட்டில், பலகை கட்டில், வயர் கட்டில தூங்க வேணாம். வயர் கட்டில் வந்து தொட்டில் மாதிரி முள்ளந்தண்டை வளைக்கும். அப்ப வயசு போக போல உங்களோட முதுகு வந்து வளைஞ்சிச்சுண்டா இடுப்பு வருத்தம் கூடும். ஆகவே வயர் கட்டில தூங்கப்படா. மெட்ர ஒரு போர்டு ஒன்று வயர் கட்டில இருந்தா அதுக்கு ஒரு போர்டு ஒன்று வாங்கி போடுங்க. அல்லது பலகை கட்டில மெட்ரஸ் போட்டு தூங்கும். தூங்கினீங்கன்னா அந்த இடுப்பு வருத்தம் குறையும். அது பெண்களை பொறுத்தவரையில வயசானாக்களுக்கு வர முழங்கால் வருத்தத்துக்கு அதுவும் நான் சொன்ன மாதிரி நின்று சமைக்கிறதை குறைக்கணும். நம்ம சமையல்ல வந்து இருந்து சமைக்கக்கூடிய மாதிரிக்கு செட் பண்ணி எடுக்கணும். இருந்து ஒரு பாங்கில சரி வச்சு எல்லாத்தையும் வச்சு இருந்துட்டு சமைக்கணும். அதிக நேரம் தொடர்ச்சி அணிக்கப்படும். அப்படி ஒரு வழியும் இல்லைன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் உட்கார்ந்து உட்கார்ந்து தான் எழும்பணும், தொடர அணிக்க கூடாது. அது ரெண்டும் செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களோட முழங்கால் சில்லு வருத்தத்தையும் பாதுகாக்கலாம். அடுத்தது கா கிச்சனுக்குள்ள நிக்கிற வீட்டுக்குள்ள ஒரு சாஃப்டான ஸ்லீப்பர் பாவிச்சீங்கன்னா இந்த குதி நோவும் குறையும். நிக்கிறார்களுக்கெல்லாம் குதிவாதம் கூட என்ன இருந்து போட்டு எலும்பி நடக்கலாம், கொஞ்சம் நொண்டி நடந்துதான் பிறகு சரியாகும். ஏன்னா அந்த குதி எலும்புக்கு கீழே இருக்கிற இந்த சாஃப்டான டிஷ்யூ எல்லாம் வந்து நசிப்பட்டு அப்படி அண்டிரும். அப்ப நம்மளுக்கு குஷன் மாதிரி என்ன காலுக்கு ஒரு சொகப் சோறு மாதிரி தான் பஞ்சு மாதிரி ஸ்லீப்பர் உண்ட பெண்கள் விசேடமா வீட்டுகளுக்குள்ள பாவிச்சிங்கன்னா இந்த குதி நோவும் குறையும், முழங்காலுக்கு அடிக்கிறதும் குறையும். நீங்க இப்ப நடக்கக்குள்ள அது பம்ப் பண்ணி கொடுக்கும். சரிதானே? இப்ப இப்படியான சில விடயங்களை நீங்க மெயின்டைன் பண்ணினீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த வயசு போகக்குள்ள வர இந்த பிரச்சனைகளை குறைக்கலாம். மற்ற பிரச்சனை மன அழுத்தம், டென்ஷன், நித்திரை இல்லை. சரியானே? அது வயசு போகக்குள்ள வருது. அதுக்கு நாங்க வயசு போகக்குள்ள மகிழ்ச்சியான ஒரு சூழலை ஏற்படுத்தி எடுக்கணும். என்ன வயசானாக்கள் கூட பேர் வந்து ஒரு ஒரு பழைய ஆக்கள் செட் ஒன்று சேருவாங்க. என்ன சேர்ந்து ஒரு பீச்சில் வந்து கழிச்சிட்டு இருக்கிறது. என்ன வயசு போன செட் ஒன்று. ஆண்களை பொறுத்தவரையில வெளியே போவாங்க. சில ஆட்கள் லைப்ரரியில போய் லைப்ரரியில மீட் பண்ணுவாங்க. சில ஆட்கள் பள்ளிகள்ல மொஸ்குல போயிட்டு மொஸ்குல சந்திச்சு கழிச்சிட்டு இருப்பாங்க. அல்லது பீச்சுக்கு போவாங்க. இப்படி ஏதாவது ஒரு நம்மட வீட்டுக்குள்ளேயே அடைப்பாட்டு கிடந்தோம்டா என்ன வயசு போகல நம்மளோட பேசுற கதைக்கிறதுக்கு நம்மளோட பிள்ளைகளும் சில வேளை நம்மளோட இருக்க மாட்டா, அவங்க பிஸியா இருப்பாங்க. அது அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஒன்று வந்துடும். வந்தா அவங்களோட ஃபேமிலியோட அந்த நேரம் செலவழிக்க கூட நம்மளோட நேரம் செலவழிக்கிறது குறையும். அதனால பெண்கள் அது பெருசா பாதிக்காதுன்னா பெண்கள் வந்து கூட மக்களோட இருப்பாங்க என்ன பெண் பிள்ளைகளோட. ஆனா ஆண்கள் வந்து கூடுதலா வந்து அதுல பாதிக்கப்படுற விதம் கூட. ஆகவே நாம எங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உண்ட நண்பர்கள் வட்டத்தை உருவாக்கி வச்சுக்கொள்ளணும். வயசு போனா நாம கூடி கதைச்சி பேசி கலந்து கொள்றதுக்கு. அதோட வேற சில சின்ன சின்ன வேலைகளை வீட்டுகளில் என்ன பேர பிள்ளைகளை கிளாஸுக்கு கூட்டி போறது, கூட்டிக்காரது, அப்படி ஏதாவது ஒரு தொடர்ச்சியா வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தா மன அழுத்தம் எங்களை பாதிக்கும். நாம ஒரு டைம் பாசிங் கொண்டிருக்கணும். என்ன பள்ளிக்கு போறது, அஞ்சு ஒத்து தொழுகைக்கும் பள்ளிக்கு போறது, என்ன வணக்க வழிபாடுகள் வர்றது, உங்களோட டைம் அப்படியே கொண்டு போகும். மார்க்கெட்டுக்கு போய் கறி வாங்கி வந்து கொடுக்குறது, கொஞ்ச நேரம் லைப்ரரியில போய் பேப்பரை வாசிக்கிறது, இப்போ ஈவினிங்ல பீச் சைட்ல போய் பேர பிள்ளைய கூட்டி போய் அவங்களை விளையாட விட்டு போய் பார்த்துட்டு இருக்கிறது, அல்லது நம்மட ஃப்ரெண்ட்ஸ் மாரோட இருக்கு. இப்படி நாங்கள் எங்களோட அந்த அன்றாட நேரத்துல அந்த பொழுதுபோக்கு நேரங்களை இப்படி கவனத்தை மாற்றி நம்ம சொல்லி எங்களுக்கு அந்த மன அழுத்தம் வாரது குறைய இருக்கும். கூட பேர் அதை மன அழுத்தத்தை மருந்தெடுக்கிறல்ல, சரியானே? அது ஒரு நோய் மாதிரி விளங்க மாட்டா, அப்படியே கடைசியா சிரிப்பு இல்லாம போய், சரியானே, எல்லாத்துக்கும் கோபம் பாராக்கலாம் மாறினதுக்கு பிறகுதான் வீட்டில் இருக்கிறாங்க கண்டுபிடிப்பாங்க, பழைய மாதிரில இப்ப ஆளுக்கு சரியா கோபம் வருது, எதுக்கு எடுத்தாலும் எரிச்சல் மாதிரி சிக்கலா இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சது பூரா கூட்டிக்கான்னு சொல்லுவாங்க. சரியானே? ஆள் தூங்குறாரு இல்ல, வெளியே இறங்குறாரு இல்ல, எந்த நேரமும் ஒரு சோ ஒரு கவலை அடிக்கிறாப்புல இருக்கான்னு சொன்னதுக்கு அப்புறம் தெரிய வாருது. ஆகவே இதுகளை வந்து நீங்க வராம எங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். பெண்கள் வந்து வீட்டுல இனி கூடுதலா வந்து அவங்க கதைச்சு பேசிக்கிற விதம் கூட ஃபேமிலி பக்கத்து வீடு அப்படிலாம் பெண்கள் அடிக்கிறதால இந்த மன அழுத்தம் வந்து வயசு போக்குள்ள வாரது கொஞ்சம் குறைய, ஆனா வேற கவலைகளால வாரதெல்லாம் கூட. அது எப்படி எங்கட லைஃப் ஸ்டைல், எங்கட வா அன்றாட வாழ்க்கையில எங்கட வழிமுறைகள் அந்த முறைகளை வந்து மாற்றி அமைச்சோம்னு சொல்லி சொன்னா வயசு போக்குள்ள வார வருத்தங்கள் இருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம்னு கேட்டு அனைவருக்கும் முதியோர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.